இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், அஜித் அவர்கள் சிறுத்தை சிவாவுடன் நான்காவது முறையாக இணைந்துள்ள படம் தான் விஸ்வாசம். அஜித்துடன் பில்லா, ஏகன், ஆரம்பம் ஆகிய படங்களில் நடித்த நயன்தாரா தற்போது நான்காவது முறையாக அஜித்துடன் விஸ்வாசம் படத்தில் கைகோர்த்திருக்காங்க. இந்த படத்தில் விவேக், தம்பிராமையா, யோகி பாபு, ரோபோ சங்கர், இமான் அண்ணாச்சி, ரமேஷ் திலக் பார்த்தீங்கன்னா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு முதன்முறையாக டி அமான் அவர்கள் இசையமைக்க சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்குது. விவேகம் படத்தை தொடர்ந்து இந்த படத்தையும் ரூபன் அவர்கள் எடிட் செய்துள்ளார். படத்தின் சேட்டலைட் உரிமையை சன் பிக்சர்ஸ் நிறுவனம், அதாவது சன் டிவி வந்து கைப்பற்றியிருக்காங்க. இந்த படம் வருகின்ற பொங்கலுக்கு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி படக்குழு தற்போது அறிவிச்சிருக்காங்க. உலகம் முழுவதும் வெளியாக இருக்கும் விஸ்வாசம் படத்தோட புக்கிங் பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு நாடுகளில் நேற்று ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால விஸ்வாசம் படம் வர ஜனவரி 10ஆம் தேதி வெளியாகுவது உறுதியாயிடுச்சு. அதே போல நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேட்டை, இந்த படமும் பொங்கலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் சன்குழுமம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில பேட்டை ட்ரைலர் பார்த்தீங்கன்னா நேற்று வெளியே இருந்தது. அந்த ட்ரைலரில் கூட கடைசியாக நாங்கள் வந்து ஜனவரி 10க்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் விஸ்வாசம் மற்றும் பேட்டை இரண்டு படமும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 10ஆம் தேதி வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிற தகவல் வந்து உறுதியாக இருக்கு. இதனால தலை மற்றும் தலைவர் ரசிகர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று வரைக்குமே ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா விஸ்வாசம் படம் தள்ளி போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டை படமாக இருக்கட்டும் விஸ்வாசம் படமாக இருக்கட்டும் ரெண்டும் ஒரே நாளில் வெளியானதுன்னா கண்டிப்பாக ரெண்டு படத்துக்குமே அதிக பாதிப்பு இருக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் விஸ்வாசம் படத்தோட ட்ரைலராக இருக்கட்டும் டீசராக இருக்கட்டும் இன்னும் எதுவுமே வெளியிடலை. அதனால கண்டிப்பாக விஸ்வாசம் படம் தள்ளி போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. அப்படியே தள்ளி போனாலும் 2 நாள் தள்ளி போகும். அதாவது 10ஆம் தேதி பேட்டை படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப 12ஆம் தேதி வந்து விஸ்வாசம் வெளியாகும். ஒருவேளை 10ஆம் தேதி விஸ்வாசம் வெளியானா 12ஆம் தேதி பேட்டை வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா இந்த தகவல் மூலம் ரெண்டு படமே ஒரே தேதியில் வெளியாகிறது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இந்த தகவல் வந்து யாருக்கு பெரிய அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த படத்தை வந்து விநியோகஸ்தர் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் தியேட்டர் உரிமையாளர்களுக்கு இது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த ரெண்டு படமும் தனித்தனியாக வந்திருந்தா கண்டிப்பாக நல்ல லாபம் பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டு படமும் ஒரே நாளில் வெளியாகிறதுனால ரெண்டு படத்துக்குமே கண்டிப்பாக அதிக பாதிப்பு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது விஸ்வாசம் படத்தை பொறுத்த வரைக்கும் தனியாக வெளியானுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு மாஸ் கலெக்ஷன் ஆனாலும் இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் பேட்டை படமும் தனியாக வெளியானா கண்டிப்பாக அதிக வசூலை பெற்றிருக்கும், இதுலையும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்படி இருக்கும்போது ரெண்டும் ஒரே நாளில் வெளியாகுது, அதாவது பெரிய பெரிய ஹீரோக்களோட படம், நிறைய ரசிகர்கள் கூட்டம் வச்சிருக்க படம் அப்படிங்கிறப்ப ஒரு வேதனையான தகவல் அப்படின்னு தான் சொல்லலாம். அஜித் ரசிகர்களாக இருக்கட்டும் ரஜினி ரசிகர்களாக இருக்கட்டும் அவங்களுக்குள்ள என்ன ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து அதிக கலெக்ஷன் வரும் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். கண்டிப்பாக ரெண்டுக்கும் வந்து அதிக கலெக்ஷன் இல்லைனாலும் ஓரளவுக்கு கலெக்ஷன் வரும், இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ரெண்டும் பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. இருந்தாலும் விஸ்வாசம் படத்தோட டீசர் எப்போ வெளியாகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளால் தகவல் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சில படங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அப்படிங்கிறப்ப ஒரு சில படம் 12ஆம் தேதியும் வெளியாகுது, ஒரு சில படம் பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதியும் வெளியாக போகுது. ஆனால் இந்த முறை வந்து வியாழக்கிழமை வந்து 10ஆம் தேதி வரதுனால கண்டிப்பாக 10ஆம் தேதி வெளியாகிறதுல எந்த ஒரு சிக்கலும் இருக்காது, எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச தகவல். மேலும் பாப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. இந்த ரெண்டு படமும் வெற்றியடைய இருதரப்பு ரசிகர்களும் வேண்டிக் கொள்றாங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு படமும் ஒட்டுக்கா ரிலீஸ் ஆகிறது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது தள்ளி தள்ளி ரிலீஸ் ஆனால் ஓரளவுக்கு தேட்டர் உரிமையாளர்கள்லாம் தப்பிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.